பாரதிதாசன் பற்றிய குறிப்பு. பாரதிதாசன் புதுச்சேரியில் பிறந்து பெரும் புகழ் படைத்த பாவலர். இவருடைய இயற்பெயர் சுப்புரத்தினம். தமிழாசிரியராக பணியாற்றிய இவர் சுப்பிரமணிய பாரதியார் மீது கொண்ட பற்றுதலால் பாரதிதாசன் என்று தம் பெயரை மாற்றிக்கொண்டனர். பாரதிதாசன் தம் எழுச்சிமிக்க எழுத்தால் புரட்சிக் கவிஞர் என்றும் பாவேந்தர் என்றும் பரவலாக அழைக்கப்படுபவர். இவர் குயில் என்னும் கவிதை வடிவில் ஒரு திங்களிதழை நடத்தி வந்தார். பெயர் கனக சுப்புரத்தினம். பிறப்பு ஏப்ரல் 29, 1891. இடம் புதுவை. புனைப்பெயர் பாரதிதாசன். கல்வி புலவர். பணி தமிழாசிரியர், கவிஞர், அரசியல்வாதி. குறிப்பிடத்தக்க படைப்பு பாண்டியன் பரிசு. இறப்பு ஏப்ரல் 21, 1964. இறப்பிடம் சென்னை.